Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ரோஸ் பிளான்டில் வந்து பூக்கள்லாம் பூத்து முடித்ததுக்கப்புறமா நிறைய துளிர்கள் எடுக்கிறதுக்கு வந்து என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்க அப்படின்னா துளிர்க்கவே மாட்டேன்னு சொல்கிற செடி கூட துளிர்த்து நிறைய மொட்டுக்கள் வைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்மளோட செடிகள் எல்லாமே வந்து சின்ன சின்ன செடிகள் தான். ஆனால் வந்து எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்கு அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு செடியும் 4 மொட்டு 5 மொட்டுன்னு அப்படி நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. அதுவும் பெரிய பெரிய மொட்டுக்களாக வேறு வச்சுருக்கு பாருங்கள். ஸோ இந்த ஃபெர்டிலைசர் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபெர்டிலைசராக இருக்கும். இது வந்து நமக்கு வந்து ரொம்ப சீப்பான ரேட்லேயே கிடைக்கிற ஒரு இன்க்ரீடியன்ட் தான். ஸோ இதை வந்து நீங்களும் உங்கள் செடிக்கு வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்ன இன்றைக்கி ஃபெர்டிலைசர் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னா இதில் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்காம போகலாம். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தான் எனக்கும் வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே வந்து ரோஸ் பிளான்ட் வளர்க்கணுங்கிறது ஒரு பெரிய ஆசையாக இருக்கும். பட் ஆனால் வந்து எனக்கு வந்து பூவே பூக்க மாட்டேக்கு, நான் எத்தனை செடி வச்சாலும் ஃபெயிலியர் ஆயிடுது அப்படின்னு தான் நிறைய பேரோட இது. அதனாலே நிறைய பேர் பயந்து போய் ரோஸ் பிளான்ட் வாங்க மாட்டாங்க. நீங்கள் நம்ம மெத்தடை யூஸ் பண்ணி ரோஸ் பிளான்ட் வளர்த்தீங்க அப்படின்னா உங்கள் ரோஸ் பிளான்ட் வந்து நிறைய துளிர்களோடு அப்படியே பூத்து குலுங்கும். நம்மளோட வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், என்னோடய செடி இந்த செடியிலலாம் வந்து இப்போ எத்தனை மொட்டுக்கள் இருந்தது நான் பூவை கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரெகுலராக வீடியோ போட்டுட்ருக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே துளிர்கள் அரும்ப ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நம்ம ரெகுலராக கொடுக்குற ஃபெர்டிலைசர் தான். நீங்கள் ரெகுலராக நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது தாங்க அந்த ஃபெர்டிலைசர். நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அது தண்ணியில் வந்து என்ன கலரில் வந்து இதாகுது அப்படின்னு. நல்லா 2-3 நாள் வந்து ஊற வச்சது தாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல NPK சத்து நிறைஞ்ச ஒரு ஃபெர்டிலைசர் தான். இதை கொடுக்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செடிகள் வந்து நிறைய துளிர்கள் எடுத்து ஆரோக்கியமான ஒரு வளர்ச்சியை வந்து நமக்கு கொடுக்கும். துளிர்க்கவே மாட்டேன்னு சொல்கிற செடிகள் கூட அப்படியே பூத்து குலுங்கும். அப்படி ஒரு வளர்ச்சியை வந்து நம்ம பார்க்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு கரைசல் தாங்க. புண்ணாக்கு கரைசலை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு அதை தாங்க இன்றைக்கி வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தழைச்சத்து மணிச்சத்துன்னு எல்லாமே இருக்குது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செடிகள் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. ஆனால் நல்லா புளிக்க வைக்கணும், இல்லைன்னா நம்ம செடியை ஃபுல்லாக எறும்பு சாப்பிட்ரும். நல்லா புளிக்க வச்சு அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம செடிக்கு கொடுத்தோம் அப்படின்னா செடிகள் அவ்வளோ ஒரு அழகாக அவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ வந்து வாங்க இதை நம்ம வந்து செடிக்கு எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை செடிக்கு கொடுக்கணும். இந்த செடியிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன செடி தான், இந்த செடியில் கொடுக்கலாம் அப்படிங்கிற லெவலில் தான் இருந்தது. நிறைய இருந்துச்சு. இலை வழியாக கொடுக்கும்போது அது இலைகள் வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம செடியில் இந்த மாதிரி நிறைய ஃபெர்டிலைசர் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நம்ம செடியை வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி ஃபெர்டிலைசர் எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெரியும். உங்கள் செடியும் வந்து சூப்பராக வளரும். இதெல்லாம் 2 மந்த்து கூட ஆகாத ஒரு பிளான்ட்ஸ் தான். உங்களுக்கு பார்த்தா பெரிய பிளான்ட்ஸாட்டம் தெரியும். ஏன்னா அவ்வளோ துளிர்கள் இருக்குது. எல்லாமே புதுசாக வந்த துளிர்கள் தான். நான் வாங்கிட்டு வரும்போது இந்த இதில் பாதி துளிர் தான் இருந்தது, பாதி கட்டிங் தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வள வள வளன்னு வளர்ந்துருச்சு. நல்லா எல்லா இலைகள்லையும் படுற மாதிரி சூப்பராக தொளிச்சு விட்டுறணும். அப்புறம் அதை வந்து செடிக்கும் கொடுக்கணும். இது என்னோடய ஃபேண்டா ஆரஞ்சு வெரைட்டி. இது நான் வந்து இப்போ தான் இலையை வந்து கட் பண்ணி விட்டுருந்தேன், எல்லாருக்கும் தெரியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா துளிர்கள் அரும்ப ஆரம்பிச்சிருச்சு. எல்லா இதுலேயும் நல்ல துளிர்கள் எடுத்திருக்கு. பூக்கள் வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. என் செடியில் வந்து எப்போவுமே பூக்கள் இருக்கும். ஏதாவது ஒரு பிளான்ட் எனக்கு எப்பவும் பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். பூ இல்லாத நாள்னு சொல்லி என் வீட்டில் இருந்ததே கிடையாது. இது என்னோட பட்டம் வெரைட்டி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ துளிர்கள் இருக்குது அப்படின்னு. ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு இதில் எவ்வளோ பூக்கள் இருந்ததுன்னு தெரியும். எல்லாருமே பூத்து முடிச்சு அடுத்த செட்டுக்கு ரெடி ஆயிட்டாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கொடுத்து வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெகுலராக நம்ம போடுற எல்லா வீடியோஸும் ஆல் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக வந்து வீடியோஸ் போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.